சந்தீப் ரத்தோர் கொடுத்த அந்த பேட்டியில வந்து பல விஷயங்கள், சந்தேகங்கள் எழுப்பப்பட்டிருக்கு. அதாவது உளவுத்துறை வந்து எங்களுக்கு தகவல் சொல்லலை, அதே மாதிரி ஆம்ஸ்ட்ராங் மேலே வந்து வழக்குகளை பதிவு பண்ணல அப்படின்னு சொல்லி நிறையா இருந்துச்சு. அதுக்கு பிறகுதான் அவர் வந்து நீக்கம் பண்றாங்க. உளவுத்துறை உண்மையிலேயே கொடுத்துருக்க மாட்டாங்களா? உளவுத்துறைக்கும் உங்களுக்கு சட்டம், இப்போ காவல்துறைக்கே இந்த ஆம்ஸ்ட்ராங் படுகொலையில வந்து மோதல் உண்டாயிருச்சு.
இல்லை, அவர் வந்து உளவுத்துறை எங்களுக்கு அப்படி எதுவும் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் கமிஷனர் சொல்கிறார். ஆனால் கமிஷனர் அதாவது உளவுத்துறை வந்து கொடுத்துருக்கு. ஆனால் உளவுத்துறை வந்து சம்மந்தப்பட்ட நபருக்கு கொடுக்காது, போலீஸுக்கு தான் கொடுக்கும்.
போலீஸ் கிரைம்
கொடுத்தா போலீஸுக்கு இது எல்லோண்டுக்கு தான் கொடுப்பாங்க.
எல்லாம்.
அவங்க வந்து உடனே அந்த ஸ்டேஷனில் சொல்லி அவங்க வந்து எச்சரித்து அதை கொஞ்சம் பார்த்துங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் வந்து ஒரு முறை, ஒரு புரோட்டோக்கால் இருப்பாங்க. அது போலீஸில் புரோட்டோக்கால். இப்போ ஒரு போலீஸில் இப்போ நான் இருக்கேன், பிரபாவுக்கு ஆபத்து, நான் உடனே பிரபா உங்களுக்கு ஆபத்து இருக்குன்னு நான் சொல்ல முடியாது. நான் எடுத்துன்னு போய் என்னுடைய ஹையர் ஆஃபீஸர்கிட்ட ஒப்படைக்கணும் இந்த மாதிரி தகவல்கள். அந்த ஹையர் ஆஃபீஸர் சம்மந்தப்பட்ட நபர்கிட்ட பேசி, அதிகாரிகிட்ட பேசி இப்படி இருக்குது, இது அதுக்கு வந்து உட்காந்து டிஸ்கஸ் பண்ணி அதுக்கு உண்டான பாதுகாப்பு வழங்குவது தான் காவல்துறையுடைய ரொட்டீன் புரோட்டோக்காலுடைய இது.
லா அண்ட்
அது இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ பிஜேபி சேர்ந்த ஒவ்வொரு மாவட்ட செயலாளர், வட்ட செயலாளர், தொகுதி செயலாளர்லாம் பிஎஸ்ஓ வச்சுருக்காங்க.
எல்லாருக்கும் கன்மேன். ஆமா.
அப்போ என்னன்னு சொன்னீங்கன்னா, அப்போ இந்த பிஎஸ்ஓ பெரும்பாலும் வாங்கின பிஎஸ்ஓ எப்படின்னு சொன்னால், அதிகாரிகளை கரெக்ட் பண்ணி எனக்கு ஆபத்து இருக்குன்னு எழுதி கொடுங்க சார். உளவுத்துறை கிட்ட யார் சொல்கிறா? பிஜேபி நிர்வாகிகள் வந்து சார் எப்படியாவது எனக்கு ஆபத்து இருக்குன்னு நீங்கள் எழுதுங்க சார் லெட்டர், நீங்கள் எழுதுனா எனக்கு கிடைச்சிடும். அவன் சில பேர் என்ன பண்ணுறா, சரி இவன் ஆர்வ கோளாறாக இருக்கான், சரி இவனுக்கு எழுது. இப்படி உளவுத்துறை என்ன பண்ணுறது, இப்படி எழுதி நிறைய பேருக்கு வந்து வலதுசாரி சித்தாந்தவாதிகள் நிறைய பேர் ஏகப்பாட்டி சொல்ல சுற்றுறாங்க பாருங்க, கூட வச்சுக்கிட்டு பிஎஸ்ஓ சுற்றுறாங்க.
ரிப்போர்ட் கொடுத்து கேஸ்.
தமிழ்நாட்டில் வந்து நிறைய மாவட்ட செயலர்கள் இருக்குது பாஜக, அது மாநில தலைவர் அண்ணாமலைக்கும் இருக்குது, அதெல்லாம் இருக்குது. ஆனால் இந்த ஆம்ஸ்ட்ராங் விஷயத்தில் நம்ம வந்து இப்போது Zhagaram வியூவர்ஸுக்கு நம்ம சொல்ல வேண்டிய விஷயம்னா, ஷார்ட்டாக சில கேள்விகள், அந்த கேள்விக்கு உண்டான பதில்கள் தமிழக அரசு தரப்பில் வழங்கணும். முதல்ல வந்து என்னன்னு சொன்னீங்கன்னா, கொலை நடக்குது.
ஆமா.
அந்த கொலை வந்து எப்படி என்ன அப்புறம் பேசலாம். கொலை நடக்குது. கொலை நடந்த ஒரு மணி நேரத்தில் கொலை பெரம்பூரில் நடக்குது. அண்ணா நகர் காவல் நிலையத்தில் சம்மந்தப்பட்ட குற்றவாளிகள் ஆஜராகிறாங்க, 8 பேர். நல்லா புரிஞ்சுங்க, கொலை நடந்து 1 ஹவரில் சம்மந்தப்பட்ட குற்றவாளிகள் 8 பேரும் ஆஜராகிறாங்க. இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த பெரம்பூருக்கும் அதாவது களத்தூருக்கும் அண்ணா நகருக்கும் ஒரு 2 கிலோமீட்டருக்கு, ஒரு 3 கிலோமீட்டருக்குள்ளே தான் சரண்டர் ஆகிறாங்க.
ஆமா, ரொம்ப பக்கம் தான், பக்கத்து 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 தானே. ஆமா.
இதுவே வந்து இது யார் சொல்ற சரண்டர் ஆகிட்டாங்கன்னா போலீஸ் ஃபஸ்ட்டு சொல்லிச்சு, ஃபஸ்ட்டு தகவல் எல்லாம் இப்போ சரண்டர் அப்படின்னு. அதே 8 பேரில் வந்து ஒருத்தர் சொல்கிறாரா நான் தான் ஆட்டோ ஓட்டி போனேன், ஒருத்தர் சொல்கிறாரா நான் தான் அங்கே நின்று அவர் வராரா இல்லையான்னு பார்த்து உளவு சொன்னேன், இந்த 6 பேர் போய் வெட்டினாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஹம்பக்கா இருக்கு.
ம். நம்ப முடியறது மாதிரி இல்லைங்கிறீங்க.
ஏதோ ஒரு கதையில எழுதுவாங்கல்ல, கற்பனை கதைன்னுவாங்கல்ல, அந்த மாதிரி இது ஒரு கற்பனை இருக்கு.
ஆ. ம்.
ஏன்னு சொன்னால் பெரும்பாலும் ஒரு சாதாரணமான நபரை கொலை பண்ணால் கூட உடனே சரண்டர் ஆக மாட்டாங்க.
ம்.
சம்மந்தப்பட்டவங்க உடனே சரண்டர் ஆக மாட்டாங்க. ஏன்னா உடனே சரண்டர் ஆனாங்கன்னா நம்ம மீது பொய் வழக்கு நிறைய கேஸ் போட்டுருவாங்க, அல்லது அவங்க எக்ஸ்ட்ரா யாருன்னா இன்னும் நிறைய பேரை நம்ம குடும்பத்தார், நண்பர்கள், உற்றார் உறவினர்கள்லாம் கைது பண்ணி உள்ளே போட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, ஒரு 2 நாள் கழிச்சு, அதுவும் போலீஸ் ப்ரெஷர், அவங்க வீட்டில் போய் அவங்க இப்போ குற்றவாளி இவங்க தான் தெரிஞ்சதுக்கு பிறகு காவல்துறைக்கு அது தெரிவிக்கிறதுக்கு ஒரு நாள் ஆகிடும்.
ம்.
ஒரு நாள் ஆகும், 2 நாள் ஆகும்.
ம்.
இது இன்றைக்கி இருக்கக்கூடிய நவீன சோசியல் மீடியா வசதி வச்சுட்டு ஒரு நாள் ஆகும். ஒரு நாள்லேயே வந்து தெரிஞ்சிடும் வச்சு அதன் பிறகு அந்த சம்மந்தப்பட்ட நபர்களை அந்த சிசிடிவி கேமரா அதெல்லாம் எடுத்து பார்த்து அவங்க தேடுறதுக்கு ஒரு நாள் ஆகிடும். அப்போ அந்த ஒரு நாள் அதுக்கப்புறம் அவங்க போய் தேடுவாங்க.
ம்.
தேடும்போது தான் சம்மந்தப்பட்ட நபர்கள் போய் நீதிமன்றத்தை சரண்டர் ஆவாங்க.
ஆமா.
அதுவும் சென்னையில் இருந்தால் தஞ்சாவூரில் இப்படி மாற்றி மாற்றி தான் சரண்டர் ஆவாங்க.
ரொம்ப தூரமா தான் போய் சரண்டர் ஆவாங்க.
இங்கேயும் சரண்டர் ஆக மாட்டாங்க. ஒன்று, அதை மீறி காவல் நிலையத்தில் சரண்டர் ஆனால் கூட அடுத்த நாள் இல்லை அதுக்கு அடுத்த நாள், அதாவது குற்றவாளி இவர்கள் தான் சொல்லி தெரிஞ்ச பிறகு தான் சரண்டர் ஆவான். நல்லா புரிஞ்சுங்க.
ம்.
தெரியாமல் போய் எவனும் போய் முட்டா பையன் போய் சரண்டர் ஆக மாட்டான்.
ம்.
குற்றவாளிகள் இவர்கள் போலீஸ் தேடுன்னு சொன்னால் தான் போய் சரண்டர் ஆவான்.
போலீஸ் தேடுது. ம்.
புரியுதுங்களா? அப்போது இந்த 8 பேரையும் வந்து கொலை நடந்த உடனே இந்த 8 பேருடைய வீட்டுக்கு காவல்துறை போச்சா உடனே அவங்க போய் சரண்டர் ஆகிறதுக்கு இப்படி கேள்வி வருது.
ம்.
அப்படியே சரண்டர் ஆனாலும் காவல் நிலையத்தில் சரண்டர் ஆனாலும் ஹை இன்ஃப்ளூயன்ஸ்ன்னு வாங்க தெரியுமா, நல்ல ஒரு ரெக்கமெண்டேஷன்,
ம். ம். எதுவும் பண்ணிடாதீங்க, இந்த சரண்டர் ஆகுறவங்க.
எதுவும் பண்ணிடாதீங்க இந்த மாதிரி எப்படின்னு சொல்லி தான் இது வந்து சாதாரணமாக கொலை பண்ணவனுடைய நிலை. ஆனால் இவங்க பண்ணது ஆம்ஸ்ட்ராங் என்ற ஒரு மிகப்பெரிய ஒடுக்கப்பட்ட மக்களுடைய ஒரு ஆளுமையே இந்த நிலைக்கு ஆளாக்கியிருக்காங்க போது இப்போ இவங்க சர்வசாதாரணமாக 1 hour இருப்பாங்க, சரண்டர் ஆகிறாங்க.
ம்.
அந்த சரண்டரை வந்து காவல் நிலையத்தில் வந்து உடனே காவல்துறை அதிகாரி வந்து ஒரு ப்ரெஸ் மீட்டை சந்திக்கிறாரு, அவங்க நாங்கள் பிடிச்சிட்டோன்றாரு.
ம்.
சரண்டர் ஆனாங்கன்னு சொன்னாவே இவ்வளோ கேள்விகள் நான் வைக்கிறேன் இல்லையா?
ம். ம். ஆமா. ஃபர்ஸ்ட் சரண்டர் ஆனு சொல்றாங்க, ஒரு புடிச்சிட்டேன்னு சொல்றாங்க, மாத்தி மாத்தி சொல்றாங்க.
ஆமாம், சரண்டர் ஆனாவே இவ்வளோ கேள்விகள் எழுது, பிடிச்சிட்டாங்கன்னா இதோட அதிகமான கேள்விகள் எழுது.
ம். ம்.
ஏன்னு சொன்னால் நீங்கள் பிடிச்சிங்கன்னா எப்படி பிடிச்சிங்க நான் கேட்குறேன், எப்படி சார் பிடிச்சிங்க? கொலை நடந்து 1 ஹவரில் உங்களுக்கு குற்றவாளி இவர்கள் தான் என்ன கனவு கண்டீங்களா? காவல்துறை கேட்குறேன், 1 ஹவரில் குற்றவாளி இவங்க தான் கனவு காண்டீங்களா நீங்கள்?
ம்.
எப்படி நீங்கள் இவ்வளோ இது வந்து அக்யூஸ்டை இது பண்ணீங்க, ரெக்கார்ட் பண்ணீங்க நீங்கள்?
ம். இல்ல, அதை வந்து தமிழ்நாடு காவல்துறை பெருமையா தானே சொன்னாங்க, நாங்க வந்து உடனடியா புடிச்சிட்டோம், உடனடியா புடிச்சிட்டோம்னு சொல்லிட்டு.
அதை தான் நான் கேட்குறேன். நீங்கள் பெருமையாக பேசுறீங்க, இதை திமுக ஆதரவு ஊடகங்கள்லாம் பெருமையாக பேசிக்குது.
ம்.
காவல்துறை பாருங்க 3 ஹவரில் வந்து அத்தனை பேரும் தட்டி தூக்கி.
புடிச்சிட்டாங்க, தூக்கிட்டாங்க.
நான் கேட்குறேன், அப்போ காவல்துறைக்கு எப்படி தெரியும் குற்றவாளி இவங்க தான் எப்படி தெரியும்? அப்போது காவல்துறைக்கு என்ன தொடர்பு இதில், இந்த கொலையில்?
ம்.
நான் கேட்குறேன், நேரடியாக கேட்குறேன், கொலைக்கு என்ன தொடர்பு? அதாவது திமுக ஆதரவு பேசுகிறாங்க, அவங்களுக்கு என்ன தொடர்பு இதில்? நேரடியாக கேட்குறேன் கேள்வி, சுற்றி வளைக்காம டைரக்டாக கேட்குறேன், என்ன தொடர்பு இவங்களுக்கு?
இல்ல, இதுல சந்தேகம் இருக்கு உங்களுக்கு, இப்ப கடுமையா இருக்குங்கிறீங்க.
இது முழுக்க முழுக்க அவங்க சரண்டரானாங்கன்னா ஆயிரக்கணக்கான கேள்விகள் நமக்கு வருது.
ம்.
சரண்டர் ஆக முடியாது. அப்போ ஹைலி இன்ஃப்ளூயன்ஸ் பயன்படுத்தி சரண்டர் ஆயிருக்காங்க. அப்போ அந்த ஹைலி இன்ஃப்ளூயன்ஸ் பயன்படுத்தி சரண்டர் ஆயிருக்காங்கன்னு சொன்னான் மேபி. அப்போ அந்த who is that, அந்த மனுஷன் யார், அந்த விஐபியில் விவிஐபி ரேங்க் அவன் யார், அந்த கேள்வி எனக்கு கேட்குது தோணுது.
யாரு? ம். ம்.
ஒன்று.
ம்.
ரெண்டாவது, இவங்க பிடிச்சாங்கன்னு சொன்னால் அவ்வளோ சீக்கிரம் வந்து உங்களுக்கு எப்படி இந்த இவங்க தான் குற்றவாளின்னு தெரிஞ்சுது. அப்போ இவங்க தான் குற்றவாளின்னு உங்களுக்கு ஏற்கனவே தெரியுதுன்னு சொன்னால் அப்போ அந்த கொலையை தடுத்து இருக்கக்கூடிய காவல்துறை தடுக்காமல் விட்டது ஏன்?
ம். இல்ல அவங்களே வாக்குமூலம் கொடுத்துருக்காங்கல்ல, நாங்க தான் பண்ணோம், நாங்க தான் செஞ்சோங்கும் போது அப்ப வேற வேற குற்றவாளியை தேடி போக முடியாதுல்ல.
அப்போ அவங்க சொன்னாங்க வாக்குமூலம், நீங்கள் அங்கே உட்காந்து பார்த்தீங்களா? வாக்குமூலம் கொடுக்கும்போது நீங்கள் இருந்தீங்களா?
நான் பார்க்கல, இப்ப காவல்துறை தான் சொல்றாங்க வாக்குமூலம் கொடுத்தாங்க. வெளில ஊடகத்துல வருது.
காவல்துறை கூட இந்த வரையிலும் அது ஒரு ப்ரெஸ் ரிலீஸாக விடல.
எதுவும் பண்ணல, ஊடகத்துல வருது.
ஊடகம் யாரு? திமுக ஆதரவு ஊடகங்கள். அது என்ன, எங்கள் அண்ணன் பிறந்த நாளில் நாங்கள் வெட்டி சாய்த்த பழி வாங்கினோம் இப்படின்னு சொல்லிட்டு ஒரு தரப்பு நடக்குதா இல்லையா?
பழி வாங்குறது. ம். ம்.
அப்புறமா வந்து இன்னொரு தரப்பு என்னன்னு சொன்னீங்கன்னா, அதான் அது காவல்துறை சொல்லி ஊடகங்கள் வந்து பழிக்கு பழி, அண்ணனை கொண்டதுக்கு பதில், அண்ணனுடைய சமாதியில் கத்தி வச்சு படைச்சனர், இதெல்லாம் வந்து வருதா இல்லையா?
இந்த மாதிரி. ம். ஆமா, ஆமா, ஆமா.
சார், கொலை நடந்த 1 ஹவரில் ஓடி போய் இவனுங்க சரண்டர் ஆயிட்டாங்கன்னு ஒரு பக்கம் போடுறீங்க.
ம்.
அவருடைய சமாதி இருக்கிற இடங்க ஆற்காட்டில் இருக்கு. அவர் ஆற்காட்டில் தான் போயிச்சாங்க.
ம். ம்.
யார? ஆற்காடு சுரேஷ் ஆற்காட்டில் போயிச்சாங்க.
ஆற்காடு சுரேஷ்.
இங்கேருந்து ஆற்காடுக்கு போயிட்டு அங்கே போய் கத்தி வச்சு படைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து சரண்டர் ஆனாங்க. எவ்வளோ ஒரு இந்த ஊடகங்கள் போகிற செய்தியை வச்சு நான் சொல்கிறேன். நான் எவ்வளோ ஒரு பித்தம்.
ம்.
இங்கேருந்து ஆற்காடு எத்தனை கிலோமீட்டருங்க? 150 கிலோமீட்டர் குறைஞ்சி போயிட்டு வர்றதுக்குன்னு பார்த்தீங்கன்னா 8 மணி நேரம் ஆகும்.
ஆமா, போயிட்டு வரதுக்கு 8 மணி நேரம் ஆயிடும்.
தனி வாகனத்தை எடுத்துக்கிட்டு நீங்கள் ஃபாஸ்ட்டாக போயிட்டு வரணும்னா 8 மணி நேரம் ஆகும். ஆனால் இவன் 1 ஹவரில் அக்யூஸ்ட் வந்து சரண்டர் ஆகிறாங்க. ஆனால் ஊடகம் போடுது, அதாவது அவருடைய பிறந்த நாளில் அவருடைய சமாதிக்கு முன்னாடி அவருடைய கத்தியெல்லாம் வச்சு ஒரு இது பண்ணாங்க, அது பண்ணாங்க. என்ன பித்தலாட்டம் பாருங்க.
இந்த கொலை, அதாவது கொலை செய்யப்பட்டார், படுகொலை செய்யப்பட்டார் செய்தி வந்தப்போ வந்து ஆருத்ரா வழக்குல வந்து இவர் நிறைய பேருக்கு வந்து பணம் வாங்கி கொடுத்து முயற்சி பண்ணார், அதனால வந்து கொலை செய்யப்பட்டிருக்கலாம்னு சொல்லி நிறைய பேர் பேசினாங்க.
நிறைய பேர் பேசல, நான் நேரடியாக சொல்றேன்.
ஆனா
ஒரே ஒரு ஊடகம்
இல்ல, அது பேசினாங்க, அதுக்கு அரசியல் படுகொலைங்கிற மாதிரி பேசினாங்க. ஆனா இவங்க குற்றவாளிகள் சரணடைஞ்சாங்கன்னு சொன்னதுக்கு பிறகு அது பழிக்கு பழியா இப்ப மாறிடுச்சு.
நல்லா பாருங்க. அந்த ஆருத்ரா சம்பந்தமாக ஆருத்ரா வழக்கு விஷயத்துல ஆம்ஸ்ட்ராங்கும் ஈடுபட்டார், ஆற்காடு சுரேஷும் ஈடுபட்டார். அதனால்தான் ஆற்காடு சுரேஷ் கொல்லப்பட்டார்.
ம்.
ஆற்காடு சுரேஷ் கொல்லப்பட்டதுக்கு தான் இப்பொழுது ஆம்ஸ்ட்ராங் கொல்லப்பட்டிருக்கார்.
ம்.
இதுதான் செய்தி, தலைப்பு செய்தி.
செய்தி. ஆமா, ஆமா.
நல்லா புரிஞ்சுங்க. இது அந்த செய்தி ஆர்டிகல் ஒரு ஊடகம், திமுக ஆதரவு ஊடகம் ஒன்று வெளியிடுது.
ம்.
அதுதான் இன்ன வரையும் பேச பொருளாக இருக்கு. திமுக வந்து அதை வச்சுட்டு நான் ஒரே ஒரு கேள்வி, ஆற்காடு சுரேஷ் கொல்லப்பட்டார் இல்லையா?
திமுக திட்டமிட்டு பரப்பப்பட்டது. ம்.
அப்போது ஆற்காடு சுரேஷ் கொல்லப்படும் போது ஆருத்ரா விஷயம் சம்பந்தமாக இன்னைக்கு இவ்வளோ பேர் ஆர்டிக்கல் எழுதுறீங்களா? அன்னைக்கு யாராவது ஒருத்தர் ஆர்டிக்கல் எழுதுனா ஆற்காடு சுரேஷ் கொல்லப்பட்டது ஆருத்ரா நிகழ்வுக்கு தான் அப்படின்னு சொல்லி யாராவது ஒரு பயம் எழுதுனாங்களா?
இல்ல, யாரும் எழுதல. ஆற்காடு சுரேஷ் இறந்ததுக்கும் ஆம்ஸ்ட்ராங் தான் யாரும் எழுதல இது வரைக்கும்.
armstrong தான் அப்படின்னு சொல்லி யாருன்னா ஊடகத்தில் எதனா எழுதலை.
வேற எந்த செய்தியும் வரல.
ஆற்காடு சுரேஷ் கொல்லப்பட்ட உடனே அதுக்கு காரணம் இவர்கள் தான் சொல்லி காவல்துறை சொல்லிச்சு. அந்த அடிப்படையில் தான் எல்லாமே ஆற்காடு சுரேஷ் கொல்லப்பட்டார். இப்போ நம்ம கூட வீடியோ பேசுவோம்.
ம், ம்.
பேசும்போது ஆற்காடு சுரேஷுக்கும் ஜெயபாலுக்கும் என்ன பகைமை இருந்தது, அந்த பகைமையினுடைய எதிர்வழியாக கொல்லப்பட்டார் அப்படின்ற தகவலை நம்ம வந்து பதிவு பண்ணோமா இல்லையா?
ம், ம். ஆமா, ஆமா.
இன்னைக்கு என்ன ஆயிடுச்சு பாருங்க. இன்னைக்கு வந்து நீங்கள் இப்படி எல்லாத்தையும் ஆற்காடு சுரேஷுக்கும் ஆம்ஸ்ட்ராங்குக்கும் பகை இருந்தது, ஆருத்ரா விஷயத்தில் ஆம்ஸ்ட்ராங்கும் ஆற்காடு சுரேஷும் தலையிட்டனர், அதனுடைய எதிர்வழியாக தான் இந்த கொலை.
ஆம்ஸ்ட்ராங்.
அவருடைய குடும்பம், அவருடைய தம்பி உட்பட எல்லாம் போய் அவருடைய ஆம்ஸ்ட்ராங்குடைய அதை ஆற்காடு சுரேஷனுடைய சமாதியில கை வச்சு சபதம் எடுத்த மாதிரி இது எல்லாமே நீங்கள் போடுறீங்களா? கொஞ்சமாச்சும் சோறில் உப்பு போட்டு திங்கிறீங்களா? எனக்கு ஒன்றுமே புரியல எனக்கு. முன்னுக்கு பின் முரண் பாருங்க.
இப்ப இன்னொரு எனக்கு ஒரு கேள்வி என்னன்னா, இவ்வளவு பெரிய அவர் தேசிய தலைவரை வந்து கொன்னுட்டு இவங்க சரணடைகிறாங்க. சரணடைஞ்சதுக்கு பிறகு இவங்க பேரு இப்ப சரணடைஞ்ச 8 பேருக்கு உயிருக்கு பின்னாடி ஆபத்து வரலாம், பின்னாடி ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடக்கலாம். அதெல்லாம் தயாரா தான் இவங்க சரணடைகிறாங்களா? நீங்க வந்து இவங்க இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்களா? அப்ப இவங்க பலிகடாவா அந்த 8 பேருமே?
இப்போ இந்த 8 பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆற்காடு சுரேஷ் கொல்லப்பட்ட பிறகு வந்து ஆற்காடு சுரேஷ் கூடவே உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க இல்லையா, மணலில், அதாவது அந்த பீச்சில், பட்டியப்பாக்கம் பீச்சில் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது மது என்ற மாதுன்னுவாங்க, மாட்டாங்குப்பம் மாதுன்னுவாங்க.
ம், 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 ம். பட்னா பக்கத்துல. ம். ம்.
அந்த மாட்டாங்குப்பத்தை மாதுக்கு அப்போ அவருக்கும் ஒரு வெட்டு விழுந்தது.
ஓகே.
பட் அவர் தான் ரூட்டு கொடுத்து கூப்பிட்டதாகவும் அதனால தான் ஆற்காடு சுரேஷ் கொல்லப்பட்டதாக சமீபத்தில் அவனை வெட்டி கொன்னுட்டாங்க. அந்த வெட்டி கொண்ட வழக்கில் இந்த நபர்கள் சம்மந்தப்பட்டிருக்காங்க.
ம். ம்.
இந்த இப்போ கைது பண்ணியிருக்காங்கல்ல இந்த நபர்கள் அது என்னன்னா, அண்ணனை கூப்பிட்டு போய் ஒரு சூழ்ச்சி பண்ணி எதிர்கிட்ட ஒப்படைச்சிட்டாப்புல, அதனால தான் அண்ணன் செத்தா அப்படின்றதுக்காக நடந்ததா கொலை.
ஆமா, ஆமா.
அது எஃப்ஐஆரில் அந்த காவல்துறை சொல்லக்கூடிய வாக்குமூலங்கள், புரியுதுங்களா?
ம்.
இப்போ அந்த நபர்கள் இப்போ வந்து சரண்டர் ஆயிருக்காங்க. அந்த நபரில் சில பேர்
அதுல உள்ளவங்களும் இதுல இருக்காங்க.
இருக்காங்கன்னும் போது மேபி காவல்துறை சொல்லியிருக்கலாம், நீங்கள் வந்து இப்படி சரண்டர் ஆகுங்க, நாங்கள் இத்தியாதி இத்தியாதி நாங்கள் வந்து 3 பல வகையில் உதவுறோம்.
ம். கேஸை முடிக்கணும்.
காவல்துறை சொல்லிட்டா யார் வேணாலும் செய்யறதுக்கு தயாராக இருக்காங்களே, எல்லாமே கிரைம்ஸ் தானே, புரியுதுங்களா உங்களுக்கு?
ம்.
இப்போ அதனால தான் வந்து காவல்துறை சொல்லி இவங்க சரண்டர் ஆகிறாங்க.
இப்ப இதுல ம்.
காவல்துறை அவங்கள வந்து அவ்வளோ பத்திரமா விசாரணை கூட இல்லை, கைது சரண்டர் ஆகிறாங்க, உடனே நீதிமன்றத்தில் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க, கோர்ட்டில் ஜெயிலில் விட்டுறாங்க.
ம்.
இப்போ எங்கே இருக்காங்க அந்த பசங்க? எந்த ஜெயிலில் இருக்காங்கன்னு தெரியாது.
ஆமா.
எந்த கோர்ட்டில் எத்தனை மணிக்கு அவங்கள ஆஜர்படுத்தினாங்கன்னு தெரியாது.
எங்க வராங்கன்னு தெரியாது.
எந்த கோர்ட்டில் எந்த ஜெயிலில் போய் வச்சாங்கன்றது தெரியாது.
எங்க இருக்காங்கன்னு எந்த எந்த
எதுவுமே இல்லை, எல்லாமே மர்மமா. அப்போது இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது சாதாரணமாக பார்த்துட்டு கடந்து போகிற கொலையா இது எனக்கு தெரியல. ஏதோ குற்றவாளிகள் பிடிபட்டாங்க, குற்றவாளிகள் பிடிபட்டாங்க, குற்றவாளிகள் கதை முடிஞ்சிச்சு அப்படின்னு நம்ம பேசிட்டு ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமை இழந்து தவிக்கும் அந்த குடும்பத்துக்கோ இல்லை அவங்களை நம்பி இருக்கக்கூடிய அந்த தொண்டர்களுக்கோ நாம் எந்த விதமான ஒரு இதுவும் உதவியும் பண்ணலன்னா அப்புறம் வேறு என்ன இருக்குது? அதுக்காக தான் நம்ம இந்த விஷயத்தை வந்து இது வழக்கை வந்து சிபிஐக்கு மாற்றணும்.
தொடர்ந்து
ஏன்னா இவ்வளோ கேள்விகள் நமக்கே எழுது, சாதாரணமான நபர் நமக்கே இவ்வளோ எழுதும் போது அது உண்மை குற்றவாளிகள் யார்? ஆருத்ரா விஷயத்தில் ஆம்ஸ்ட்ராங் தலையிட்டாரா? தலையிட்டாருன்னா காவல்துறை ஏன் அமைதியாக இருந்தது?
ம்.
இப்போ காவல்துறைக்கு ஆம்ஸ்ட்ராங் கொல்லப்படுறாருன்ற தகவல் தெரிஞ்சிருந்தா ஆம்ஸ்ட்ராங்குக்கு உண்டான பாதுகாப்பு கொடுக்க மறுத்தது ஏன்? அவர் குற்றவாளியாக இருக்கட்டும், நீங்கள் சொல்கிற மாதிரி ரவுடி பையனாக இருக்கட்டும், புரியுதுங்களா?
ம்.
ஆனால் பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது காவல்துறையுடைய பொறுப்பு. ஏன் கொடுக்கல? இன்னைக்கு அவர் இறந்த பிறகு நீங்கள் வந்து 20,000 50,000 போலீஸை போட்டு அடிக்கு ஒரு போலீஸை போட்டு நீங்கள் வந்து அந்த பிரேதத்தை தூக்கி போய் அடக்கம் பண்ணுறதுக்கு நீங்கள் செலவு பண்ணுறது. ஒரு காவலர், நான் தான் சொல்றேன், பாஜகவை சேர்ந்த மாவட்டத்தை அவன் எதுக்குமே லாய்க்கு இல்லாதவனுக்கு பிஎஸ்ஓ பாதுகாப்பு கொடுத்துருக்கீங்க.
ம்.
இன்னைக்கு தமிழ் தேசியமாக இருக்கட்டும் அல்லது இது போன்ற ஒரு சமூக உரிமைகளுக்காக போராடக்கூடிய எத்தனை ஆளுமைகளுக்கு என்னைக்கு காவல்துறை பாதுகாப்பு கொடுத்துருக்கு?
ம்.
கொடுக்கறது இல்லை. அது பிஜேபி கூட அங்கே சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து பிஜேபி இருக்கிறதுனால என்ன பண்ணுறாங்க, இங்கே எல்லாருக்கும் பிஎஸ்ஓ.
பேச
அது அண்ணாமலை போனால் ஒரு டிஎஸ்பி, 4 இன்ஸ்பெக்டர், 8 எஸ்ஐ, 18 கான்ஸ்டபிள் போடுறாங்க.
இல்லை, இப்போ இதில் இன்னொரு முக்கியமான கேள்வி என்னன்னா, இந்த திராவிட அமைப்புகளை, திராவிட இயக்கங்களை இல்லை திமுக ஆதரிக்கிறது பெரும்பான்மையாக வந்து பார்த்தோம்னா இஸ்லாமிய அமைப்புகள் நிறைய ஆதரிப்பாங்க, இந்த தலித் அமைப்புகள் நிறைய ஆதரிப்பாங்க.
ஆமாம்,
நீங்கள் ஏற்கனவே நீங்கள் பேசிட்டு வருவீங்க இஸ்லாமிய அமைப்புகளுக்கு வந்து திராவிடம் திமுக வந்து துரோகம் பண்ணுச்சு. அதே போல் இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலையில இந்த தலித் அமைப்புகள் உணர்ந்துருச்சுன்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா அவங்க இப்போ பாரஞ்சித்தே வந்து அறிக்கை கொடுத்துருக்கா, நான் வந்து திமுக ஓட்டு போட்டேன், ரொம்ப வெறுத்து போய் கொடுக்குற மாதிரி
அது அதுக்கு இல்லை இல்லை இல்லைம்மா, அதுக்கு பரிகாரமாக தான் வந்து கமிஷனரை வந்து அருணை போட்டாங்க. ஒருவர்
நம்பிடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? நம்பிடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
சொல்லுவாங்க, ஒரு இல்லை ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை தலைவர் வந்து கொல்லப்பட்டார்.
தலித் அமைப்புகள் வந்து நம்பிடுவாங்க.
இன்னொரு ஒடுக்கப்பட்ட சமூக தலைவராக வந்து ஒரு சமூகத்தை சேர்ந்தவரை அப்புறம் கமிஷனர் ஆக்கி வச்சிருக்காங்க. இதேமாரி யாருங்க செஞ்சா, யார் செஞ்சா, திமுக செஞ்சா, அதிமுக செஞ்சதா அப்படின்னு கேள்வி எழுப்பாங்க. அந்த காம்ப்ரமைஸுக்காக போட்ட மாதிரி தான் எனக்கு தெரியுது.
இல்லை, நான் என்ன கேள்வி என்னன்னா, இஸ்லாமிய அமைப்புகளுக்கு நான் நல்லது பண்ற மாதிரியே இஸ்லாமியர்களுக்கு துரோகம் பண்ற திமுக, அதே மாதிரி தலித்துகளுக்கு வந்து நல்லது பண்ற மாதிரியே தலித்துகளை வந்து வளர விடாம தலித்துகளை அந்த இடத்துலயே வச்சிருக்க திமுகவை அந்த தலித் அமைப்பு உணருமான்னு கேட்கிறேன்.
இல்லை இன்னும் கொஞ்சம் அதாவது இல்லை இதே ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி இஸ்லாமிய மக்களும் சரி, தலித் சமூகமும் சரி, திமுக மீது வச்சிருந்த பாசத்துக்கும் இப்போ வச்சிருக்கிற பாசத்துக்கும் என்டையர்லி டிஃப்ரெண்ட் இருக்குது.
இந்த சம்பவங்கள் நேரடியாக நீங்க பார்த்தீங்க போனீங்க.
கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றங்கள் வந்து உடனே நிகழாது, மாற்றங்கள் ஏற்படும் நிச்சயம். அதனுடைய எதிரொலியாக அந்த சமூகம் வந்து அந்த சமூகத்தினுடைய வல்லமைப்படுத்த ஆளுமை திருமாவளவனே சொல்லிட்டார் இல்லை, இந்த கொலைக்கு என்ன காரணம் அப்படின்னு திருமாவளவனே சொல்லிட்டார் இல்லையா?
ம்.
இன்னொரு ஆளுமையாக இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகை கூட்டணி இருந்தாலும் கூட்டணியை மீறி அந்த கருத்துக்களை முன் பதிவு வச்சிருக்காங்க இல்லையா? அதெல்லாம் நீங்கள் சாதாரணமாக கடந்து போக முடியாது.
ம். ம்.
இப்போ வந்து ப. ரஞ்சித் சொல்கிறாருன்னா அது அவர் வந்து எப்பவுமே இந்த மாதிரி கருத்துக்களை வைக்கக்கூடிய நபர். அவர் திமுக ஆதரவான நிலை இல்லை எடுத்திருந்தார்.
ம். இல்ல கிடையாது.
இன்னைக்கு திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தையும் காங்கிரசினுடைய தலைவர் செல்வ பெருந்தகையுமே இந்த கருத்தை இன்னைக்கு வந்து பொது தளத்தில் வச்சிருக்காங்க.
ம்.
அது சாதாரண கடந்து போக முடியாது. அது அரசியல் உணர்ச்சி வசத்தில் பேசிட்டாங்க, அது அரசியலாக பேசியிருக்காங்க அப்படின்னெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. அந்த சமூகம் அவங்களிடம் எழுப்பிய கேள்வி தான் அங்கே அவங்க வந்து சோசியல் மீடியாவில் வந்து மூலியமாக வந்து அரசுக்கு எச்சரிக்கை இருக்காங்க. அப்படி தான் நம்ம பார்க்கணும்.
இவ்வளோ நேரம் உங்க நேரத்தை எங்களுக்காக செலவிட்டமைக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.